அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, சிம்ம ராசிக்கு இந்த 2023ஆம் ஆண்டின் கடைசி வாரமான டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முடிவுக்கு வரப்போகும். பிரதேச யோகம் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் பகவானும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சுக்கிரனும், புதன் வக்ரகதியிலும், தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய மத்தியில் தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்திலிருந்து விலகி 4ஆம் இடத்திற்கு செல்கிறாரு. அங்கே செவ்வாய் புதன் இருக்கிறார்கள். சுக்கிரன் பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சியான சிந்தனைகளை தரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் அன்பும் அமைதியும் மன நிறைவும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் குடும்பத்திற்கு தேவையான ஆதாய வழிகள் முயற்சிகளை செய்வீங்க. ஒற்றுமை குடும்பத்தில் ஒற்றுமை பலப்பட இருக்குதுங்க. மனைவியின் மூலமாக பண வரவுகளும் உண்டுங்க. புது வீடு கட்டும் யோகம் உண்டு என்பதால அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு இருப்பதால் சுப தடைகள் விலக இருக்குது. தொழில் வியாபாரம் செழிப்பை தருங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய மூவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரம் முழுவதுமே குரு பகவான் யோக பலன்களை அளிக்க இருக்கிறாரு. மேலும் அவரது சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பது பல நன்மைகளை அளிக்க வல்ல ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் செவ்வாய் இந்த வாரம் முழுவதும் உதவிகரமாக இருக்கிறாருங்க. கலத்திரஸ்தானத்தை நெருங்கி வரும் சனி பகவானும் ஆதரவாக இல்லைங்க. நிதி நிலைமை ஒரே சீராக இருக்கும்படி பார்த்து கொள்வாருங்க சுக்கிரன். இந்த காலகட்டங்களில் வீண் செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது. தேவையில்லாத வீண் விரய செலவுகளை தவிர்த்து அவசிய செலவுகளை மேற்கொள்ளும் போது கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாதுங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் கேது இருப்பதால கைப்பணம் பல விதிகளிலும் செலவழியுங்க. மனைவியினுடைய உடல் நலனில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி சிம்மராசினியர்கள் உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி சம்பந்தமான விஷயங்களில் ஏற்பட்டு வந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. மட்டுமில்லாமல் சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைக்கும் பேரும் இருக்குதுங்க. திருமண முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. ஏன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் குரு, ராகு, சனி ஆகிய முக்கிய கிரகங்கள் வக்ரகதியிலோ அல்லது சலனத்திலோ இருக்கும்போது தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானால் ஓரளவு நன்மைகளை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவாங்க. இருந்தாலும் அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூருக்கு செல்லும் போது ஆபத்தான இயந்திரங்களை கையாளும் போது மிகவும் ஜாக்கிரதையாக விழிப்புடன் செயல்படுவது மிக மிக அவசியம் என ராகுவினுடைய நிலை உங்களுக்கு உணர்த்துதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசியினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி இடமாற்றம், நிறுவன மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும் போதும் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிதாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு இத்தருணங்கள்ல கிடைக்க இருக்குது. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தக அபிவிருத்திக்கு ஆதரவாக அமைஞ்சிருக்குதுங்க. கிரக நிலைகள் இந்த வாரம் முழுவதுமே சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. பங்கு சந்தையில் இந்த வாரத்தில் ஈடுபட வேண்டாங்க. அப்படியே ஈடுபட்டாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது நஷ்டம் ஏற்படாமல் இருப்பதை தவிர்க்க உதவுங்க. ஏன்னா குரு ராகு சேர்க்கை அஷ்டம ராசியில் ஏற்பட்டிருக்குதுங்க. இதனால் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு என்பது உங்களுக்கு அளவோடு தாங்க கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு பிரபல வெளிநாட்டு வர்த்தக நிறுவனங்களுடன் தொடர்பும் அதன் மூலம் புதிய ஆர்டர்களும் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபம் உயருங்க. படிப்படியாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்குங்க. இருந்தாலும் கூட லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா சிம்மராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழ்வதால கல்வித்துறை அன்பர்களுக்கு வருமானமும் வாய்ப்புகளும் அதிகரிக்க இருக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் துணிந்து புதிய தயாரிப்புகள்ல முதலீடு செய்யலாங்க. குறிப்பா ஸ்டண்ட் நடிகர்கள் ஆபத்தான காட்சிகளில் நடிக்கும் போது மிக மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை மீனத்தில் அமர்ந்திருக்கும் ராகுவினுடைய நிலை தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுதுங்க. சிலருக்கு உடல் ஊனம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அஷ்டம ராகு மற்றும் அஷ்டம சனியை விட ஆபத்தானது என கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதி கிரகங்கள் உபபலம் பெற்றிருப்பதால மனம் பாடங்கள்ல நன்கு படியுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்குது. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உடல் நலன்ல சிறிது பின்னடைவு ஏற்படக்கூடுங்க. அதிக அலைச்சலையும் இரவில் நெடுநேரம் கண் விழிப்பதையும் தவிர்ப்பது அவசியங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. வயல் பணிகளில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குறிப்பாக இரவு நேரங்களில் வயலில் நடக்கும்போது ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. சுக்கிரன் சுபபலம் பெற்று விளங்குவதால் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறாருங்க. பெண்மணிகளுக்கு ராசினியர்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் 5ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. உடல் நலத்தில் கவனம் தேவைங்க. 2இல் கேது, 8இல் ராகு இருப்பதால் எந்த வேலையாக இருந்தாலும் யோசனையின்றி ஈடுபடாதீங்க. இது தவிர கண்டகச்சனியும் நடக்குது என்பதால் அன்பாக இருக்கும் குடும்பத்தில் அவசரப்பட்டு ஏதாவது பேசி மகிழ்ச்சியை குறைத்து கொள்ள வேண்டாங்க. யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநாகேஸ்வரம், காளகஸ்திரி, திருப்பாம்பூரம் சேஸ்திர தரிசனம் மிகவும் ஏற்ற ஒரு பரிகாரமா அமையுது சிம்மராசியினருக்கு.